சிவான சேதுபதியான எனக்கு ரெண்டு பேருமே பயங்கரமான இன்ஸ்பிரேஷன் ஏன்னா அஜித் சார் விஜய் சார் எல்லாத்தையுமே நம்ம கிட்டக்க கூட பார்த்தது கிடையாது என்னோட ஸ்கூல் காலேஜ் டைம்ல நான் சொல்கிறேன் வெறும் ஸ்கிரீன்ல மட்டும்தான் நம்ம பார்க்குறோம் எனக்கு அப்படி இருக்கும்போது ஏதோ நம்மளால ஒருத்தன் ஜெயிக்கிறான் இங்கிருந்து ஒருத்தன் போய் அதை பண்ணுறான் அப்படிங்கும்போது அப்போதான் என்ன மாதிரியான பசங்களுக்குலாம் இன்னும் ஸ்ட்ராங்காக அந்த நம்பிக்கை இன்னும் பெருசாது அப்போ ஓகே ஏதோ ஒரு ட்ரை பண்ணிட்டே இருந்தால் சின்சியர் அதை பண்ணிட முடியும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு சிவா அந்த மாதிரி இருக்குன்னா இப்போ சேது நட்ட அவரு ஜூனியர் ஆர்டிஸ்டா நடிச்சு ஜூனியர் ஆர்டிஸ்டோட லிஸ்ட் எடுத்தாலே அவ்வளோ இருக்கும் நம்மளுக்கு ஸோ அதுவும் நடிச்சு கன்ஃபார்மாக ஏதோ ஒரு நாள் நடந்துடும் அப்படின்ற அந்த ஒரு ட்ரஸ்ட் இருக்குல்ல அது ஒரு ஆயிரத்துல ஒருத்தருக்கு பத்தாயிரத்துல ஒருத்தருக்கு லட்சத்துல ஒருத்தருக்கு நடந்தாலுமே அந்த ஒருத்தர் நம்பிக்கை தான் என்ன மாதிரி பசங்களுக்கு அது ஒரு பயங்கரமான சீடு நினைக்கிறேன் நான் ஸோ அந்த இன்ஸ்பிரேஷன் நிச்சயமா இருக்கு மற்றபடி நான் எனக்கு வர கதைகள் எந்த அளவுக்கு என்கேஜிங்காக இருக்கு பிளஸ் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் நான் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேன் ஒரு கொஸ்டின் அதாவது நீங்கள் வந்து ஸ்டார் இந்த படம் அன்னைக்கு வந்து ஒரே ஹீரோவாக இருந்தார் பிரசாந்த் ஸ்டார்ன்னு படம் வந்தது அவர் பேரும் காதல் இளவரசன் இன்னைக்கு காதல் தான் எங்கள் கண்களுக்கு நீங்கள் தான் தெரியுறீங்க அந்த காரணத்துக்காகவே ஸ்டாருங்கிற டைட்டில் தூக்கிட்டீங்களா அதே மாதிரி ஆனழகனுங்கிற படத்தில் ஒரு பெண் மேடம் போட்டிருப்பார் ரொம்ப ஃபேமஸ் படம்

அது எல்லாத்தையுமே தாண்டி தான் நம்புற விஷயத்த நம்பி என்னைக்காவது ஒரு நாள் நடந்துரும் அப்படின்னு ஓடிட்டு இருக்கவனும் ஸ்டார் தான் ஏன்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி சினிமா இல்ல ஸ்போர்ட்ஸ் மத்த கொஞ்சம் விசிபிலிட்டி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அந்த அடையாளமோ அந்த லைம் லைட்டோ அது கிடைச்சிருது ஆனா அது கிடைக்காம ஏதோ ஒரு வேலையில அந்த லைம்லைட்டுன்ற விஷயம் இல்லாம நிச்சயமா அவனோட திறமைக்கு அவனோட சக்திக்கு அவன் ஒரு சாதனை பண்ணி தான் இருப்பான் அவனை யாரு அங்கீகரிக்கிறது அவனை யாரு பாராட்டுறது சோ அவங்க எல்லாருமே சேர்ந்து ஸ்டார் அப்படின்னு சொல்ற படம் தான்

ரெண்டாவது எம்ஜிஆர் சார் இல்லாததுக்கு காரணம் ரீசன் தான் இந்த இந்த ஃப்ரேமிங்க்கு எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச ஆட்கள் வச்சிருக்கேன் இன்னொருத்தர் ஆட் பண்ணா இந்த இருக்காதுன்ற ஒரு சிமிட்ரியா பண்ணேன் வேற எதுவும் இல்லை மூணாவது ஹரீஷ்கவான்க்கு நன்றி சொல்லணும் சார் நான் லைக் காரணங்கள் வேற வேற காரணங்கள் சார் ப்ராக்டிக்கலான ரீசன்ஸ் தான் பட் ஸ்டில் அதை சப்போர்ட்டிவா எடுத்து சப்போர்ட்டிவா இருந்ததுக்காக ஹரீஷ்கவானுக்கு நன்றி சொல்லணும் சார் இல்லை இல்ல உண்மையாகவே இது ரொம்ப அழகான மேடையாக இருக்கு ஏன்னா ஒரு இன்ஸ்பிரேஷனால இந்த கதை எழுதுறதுக்கு உங்க தூண்டின ஒருத்தர் வந்து உங்க அப்பாவே படத்தை டைரக்ட் பண்ணிருக்கீங்க இன்னொரு ஹீரோக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க ஸோ ரொம்ப நல்லா இருக்கு என்னோட கொஸ்டின் என்னன்னா நீங்க எப்போ ஆக்ட் பண்ண போறீங்க கண்டிப்பா சார் எங்க அப்பாவுக்கும் அந்த ஆசை இருக்கு எங்க அப்பாவோட எங்க அப்பாத்தாக்கு ஒரு ஆசை இருக்கு சார் எங்க அப்பா தாதா தான் சின்ன வயசுல இருந்து கேட்டுட்டே இருப்பாங்க அவர் வேலை ஃபியூச்சர்ல நடிச்சேன்னா அந்த படம் எங்க அப்பா தாக்குன்னா இருக்கும் ஓகே கவின் வாழ்த்துக்கள் பொதுவாக வந்து லேடிஸ் கிட்ட போடும்போது ஒரு யாரையாவது ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்துக்குவாங்க கமல்ஹாசன் வந்து அவங்க அப்பா அம்மாவை எடுத்துக்கிட்டாங்க ஸோ அந்த மாதிரி இந்த படத்துல அந்த கெட்ட போடும்போது யாரையாவது ரெஃபரன்ஸாக எடுத்து கரீனா சோப்ரா கரீனா சோப்ரா ஓகே எனக்கு சொல்லுங்க சந்தானம் சார் போட்டிருப்பார்ல லேடி ஓகே அதுதான் ஏன்னா எனக்கு இந்த படத்துல வந்து இப்போ சிவான ரெமோல பண்ண மாதிரியோ இல்ல வந்து கமல் சார் அவ்வைஸ் அன்பையில பண்ண மாதிரியோ ஒரு பொண்ணாவே நடிச்சு நம்ப வைக்கிறது மாதிரியான இது கிடையாது புரியுது அது சின்னதா காலேஜ்ல பசங்க பண்ற ஒரு கலாட்டா மாதிரி சோ எனக்கு என்னன்னா அந்த கலாட்டால பாக்கும்போது சந்தானம் சார் எக்ஸ்ட்ராடனரியா அதுல ஒண்ணு பண்ணிருப்பாரு நிச்சயமா அதை வந்து இப்போ இதுக்கப்புறம் யாராலுமே பீட் பண்ண முடியுமான்றது தெரியல அந்த மாதிரி முடிஞ்சா ஜாலியா ஒன்று ட்ரை பண்ணலாமே அப்படின்னு அப்படி எடுத்து பண்ணது ஆனால் எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா ஒரு அந்த கெட்டப்ல ரொம்ப அழகா இருக்கிற போர்ஷன்ஸ் எல்லாம் ஐஸ்வர்யா ராஜேஷ் மாதிரியும் கொஞ்சம் சேட்ட பண்ற போர்ஷன்ஸ் எல்லாம் நிஷா மாதிரி இருந்தது ரெண்டு பேரும் சேர்ந்து கலவை மாதிரி பரவாயில்ல மூணாவதா ஒன்று இருந்துச்சு அது நானும் பார்த்தேன் சோஷியல் மீடியால வாழ்த்துக்கள் ஆக்சுவலா பேர் வந்து ஸ்டார்னு வச்சிருக்கீங்க பின்னாடி இருக்கவங்களும் பெரிய ஸ்டார்ஸ் தான் ஸோ ஒருவேளை இந்த படம் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா அடுத்த லெவலுக்கு ஸ்டாருக்கு போவார் எந்த ஸ்டார் லெவலுக்கு கவின் போவார் நீங்க நினைக்கிறீங்க அஸ் அன் ஆக்டரா ஒரு ஒரு டாப் ஃபைல் இருப்பாருன்னு நான் பிலீவ் பண்றேன் ஆக்சுவலா ஒரு ஒரு அஸ் அன் ஆக்டரா பெர்ஃபார்மரா ஒரு டாப் ஃபைல் இருப்பார்னு பிலீவ் பண்றேன் சார் கவின் சார் ஒரு ரெண்டு மூணு நாளா அந்த லேடிஸ் கட்டப்ல இருந்துருவீங்க உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது பெண்களுக்கு வந்து என்னென்ன கஷ்டம் பயங்கர கஷ்டம் நான் அன்னைக்கு ஸ்டேஜுக்கு வந்ததுமே ஏதோ இவங்க இவங்களோட அசிஸ்டன்ட் ஒரு அக்கா வருவாங்க அவங்க எல்லார்ட்டையுமே வந்து நீங்க எல்லாம் தெய்வம் அப்படின்ற அளவுக்கு நான் சொல்லிட்டேன் ஏன்னா நிஜமாவே ரொம்ப சங்கடமா இருந்துச்சு இப்போ இதுவே எனக்கு தெரிஞ்சு இந்த டிசைன்லாம் இவங்களுக்கு உள்ள குத்துன்னு நினைக்கிறேன் ஆனா காமிச்சு காமி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க பாத்தீங்களா அதுவே ஒரு தனித்திறமை எனக்கெல்லாம் அன்னைக்கு வந்து முடிச்சுட்டு போறேன் ஃபுல்லா அந்த அப்படி தேஞ்சா ஒரு மாதிரி இருக்குல்ல அந்த சிம்மிக்கியா ஜமிக்கி ஏதோன்னு சொல்லுவாங்கல்ல அந்த பேட்டர்ன் போல அது அப்படி கொடுத்துருந்தாங்க பயங்கரமா நம்ம காஸ்டியூம் டிசைனர் சரி அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்னே ஏன்னா இப்ப நம்ம இப்ப ஒரு ஈவெண்ட் அப்படின்னா நம்ம சும்மா ஏதோ ஓகே கிடைக்கிறத போட்டு டக்குன்னு வந்துடுறோம்ல அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் இல்லை அது மெடக்கெடுதல்லே பயங்கரமா இருக்கு ஸோ அதெல்லாம் இனிமேல் யாருமே யாராவது கலாச்சா நானே கேட்பேன் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா அந்த மாதிரி சார் நான் வந்து ஒரு ஓவரால் பட்ஜெட் கொடுத்துட்டு போயிருக்கேன் அதுக்கப்புறம் அந்த பட்ஜெட் குள்ளேயே இளன் முடிச்சு கொடுத்துருக்காரு படத்தை நீங்க வந்து அதிகமா வந்து கோடிக்கல சம்பளம் கேட்கறதாகவும் சிறு தயாரிப்பாளர்களோட வந்து உங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்ணுறதுல ரொம்ப சிரமம் இருக்கிறதுனாவும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இப்போ வந்து நம்ம நடிச்சிருக்கோம் ஒரு படம் இந்த படம் டெஃபினட்டாக டிபேட்டபிள் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அட் த சேம் டைம் இங்கே சம்பளம் டிபேட்டபிளா அப்படிங்கிறது எனக்கு தெரியல டிபேட்டபிள் யாருக்கு அப்படின்னா எனக்கும் ப்ரொடியூசருக்கும் அட் த சேம் டைம் நம்ம ஏதோ கேட்குறோம் அப்படின்றதுக்கான யாரும் கொடுத்துருவோம் மாட்டாங்க அப்படி ஒரு விஷயம் கிடையவும் கிடையாது இப்போ நீங்கள் எந்த பத்திரிகையில் வேலை செய்கிறீங்கன்றது எனக்கு தெரியல ஐ மீன் இல்லைண்ண என்ன நீங்கள் இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வேலை செஞ்சுருப்பீங்க அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் வேலை பார்க்க போகும்போது டெஃபினட்டாக நம்ம அதே சம்பளத்துலேயோ இல்லை அதே அமௌண்ட்லயோ நம்ம இது பண்ண மாட்டோம் நிச்சயமா நம்ம ஒரு சேலரி ஹைக் அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டு ஒன்று போவோம் அதையும் நம்ம தீர்மானிக்க முடியாது நம்மளோட ப்ரீவியஸ் சம்பளம் தான் தீர்மானிக்கும் இப்போ நான் வந்து கணாக்காலம் காலங்கள் சீரியல் நடித்தேன் அதில் என்னோடய சம்பளம் ஸ்டார்டிங்லாம் ஆயிரம் ரூபாய் சீரியல் முடித்து நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் எனக்கு அதோட சம்பளம் ஆறாயிரம் ரூபாய் ஸோ அந்த ஆறாயிரம் ரூபாயை தீர்மானிக்கிறது மூவாயிரம் மூவாயிரத்தை தீர்மானிக்கிறது ஆயிரம் தான் இருக்கு ஸோ சம்பளம் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து நம்மளோட படம் எந்தளவுக்கு பண்ணுதோ அந்த மார்க்கெட்டில் எப்படி நடக்குதோ அதுதான் தீர்மானிக்கிறதே தவிர தனிப்பட்ட இதில் யாருமே தீர்மானிக்கிறது கிடையாது ப்ளஸ் என்னால் படம் வந்து நான் இதுதான் எனக்கு நாலாவது படம் இந்த நாலாவது படமே வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு முடிக்கிறதுக்கு வந்து இப்போ லிட்ரலாக ஒரு வருஷம் அப்படிங்கிற மாதிரி ஆகிருக்கு இந்த காரணங்களுக்காகவே நான் வந்து சில இடங்கள்ல நோ சொல்லியிருக்கேன் பட் ஆனா நோ நோய் சொல்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா யாருமே வெயிட் பண்ண வைக்க வேண்டாம் அவங்க வெயிட் பண்ற நேரத்தில் நிச்சயமா எனக்கு பேர் இருக்காங்க அவங்கள கூட பண்ணிட்டு இதெல்லாம் தான் காரணங்கள் சுவாரஸ்யத்துக்காக இல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும்ன்றதுக்காக பேசுறது மற்றபடி அடுத்த ரெண்டு படத்துல ஹீரோயினே கிடையாதுன்னு நாளைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும் அந்த படத்துல ஹீரோயின் கிடையாது அதுக்கடுத்த ஒரு படம் பண்றேன் அதுலயும் ஹீரோயின் கிடையாது இந்த படத்துலயும் நான் கதை மட்டும் தான் கேட்டேன் ஹீரோயின் தான் இந்த விவர்தான் கூப்பிட்டு வந்தாரு இந்த கொஸ்டினுக்கு வந்து டேரக்டர் இருந்தாலும் சரி ஹீரோ வந்தாலும் சரி யாரும் பதில் சொல்லலாம் சரிங்களா கவின் ஸ்டார் ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு ஒரு படத்தோட ஹீரோ வந்து ஒரு பேர் சொல்லி சொல்லி ஒரு ரஜினியின் ஜெயிலர் அப்படிதான் வரும் இது என்ன கவின் ஸ்டார் யாருக்கு மென்ஷன் பண்றீங்க யாருக்கு குறிப்பிட்டு சொல்ல வரீங்க அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ஹீரோயின் ஒரு ஹீரோயினை சமாளிக்கிறது பெரிய விஷயம் சரிங்களா புது ஹீரோயின் ஒருத்தர் தமிழ் தெரியல எப்படி சமாளிச்சிங்க ரெண்டு பேர்ல யாருக்கும் சொல்லலாம்

அவங்களோட பெஸ்ட் கொடுக்கறதுக்கு அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி ப்ரொஃபஷனலா ரெலிவர் பண்ணி கொடுத்தாங்க சோ சமாளிக்கிறதுக்கான வேலைக்கு நாங்க எதுவும் இல்ல இல்ல சார் என்னன்னா ரெண்டு ஐயரும் என்னாவே நீங்க கேட்டது இன்னொன்னு நான் ஆடடாவே நான் சொல்லிடுறேன் ஒண்ணு இல்ல இப்ப உங்களுக்கு டெஃபினட்டா தமிழ் தெரியாதுன்னு பட் ஆனா அவங்களுக்கு தமிழ் தெரியல அப்படிங்கறது வந்து ஸ்பாட்ல நாங்க யாருமே ஃபீல் பண்ணல உச்சரிப்பு அதெல்லாம் பிரச்சனை இருக்கும் இல்லாம கிடையாது பட் ஆனா அவங்க ஒரு ஒரு பெரிய ஃபார்ட்டி பேஜஸ் ரூல்டு நோட் ஒன்று வச்சிருக்காங்க சீன் பேப்பர்ல என்னெல்லாம் போகுதோ அதை வந்து அவங்களுக்கு டிரான்ஸ்லேட்டர் ஒருத்தருக்கு வந்து அவங்க அதை தமிழில் இப்போ நம்ம தங்கிலீஷ்னு சொல்லுவோம் இல்லையா அது அவங்களோட புரிதலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அதை மாற்றி இங்கிலீஷில் எழுதி அந்த தமிழுக்கு மாற்றி அதெல்லாம் பண்ணிட்டு தான் அவங்க வருவாங்களே செட்டுக்கு ஸோ இந்த மாதிரி எல்லாருமே அவங்களுடைய வேலை செய்கிற இடம் தானே இது ஸோ அந்த டெடிக்கேஷனோட சின்சியராக தான் எல்லாருமே வேலை பார்த்துருக்காங்க